My dear masters, எல்லோருக்கும் வணக்கம். பிரம்மர்ஷி பிதாமக பத்ரிஜி அவர்களுக்கும் பிஎம்சி பிஎஸ்எஸ்எம் எல்லா மாஸ்டர்ஸுக்குமே என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு பிரம்ம ஞானம் என்ற விஷயத்தை பற்றி தெரிஞ்சுக்கலாம் my dear masters. முக்கியமாக இந்த உலகத்திற்கு எதற்காக வந்திருக்கோம் அப்படின்னா, பிரம்ம ஞானம் என்ற விஷயத்தை அனுபவபூர்வகமாக தெரிந்து கொள்வதற்காக நாம் வந்திருக்கோம் மாஸ்டர்ஸ். மேலே உலகங்களில் எல்லாருமே ஆன்மாவாக நாம் இருக்கும்போது பிரம்ம ஞானம் எப்படின்றது எல்லா ஆன்மாக்குமே இருக்குது. எதுக்காக அப்படின்னா, ஒரு ஆன்மா இருக்குது அப்படின்னா அது இன்னொரு ஆன்மா, அதாவது பூர்ணாத்மா மூலமாக வந்திருக்கும் அப்படின்ற விஷயம் நாம் தெரிஞ்சுக்கணும். எல்லா ஆன்மாக்களுமே ஒரு பிரம்மஸ்வரூபங்கள், பரபிரம்மத்திலிருந்து வந்த ஆன்மாக்கள். ஆன்மாவாக நாம் மேலே உலகங்களில் இருக்கும்போது பிரம்ம தத்துவம் மற்றும் பிரம்மம் மற்றும் ஆன்ம ஞானம் இந்த விஷயங்கள் எல்லாமே நல்லபடியாக தெரியும். ஆனால் அனுபவபூர்வகமாக பௌதீக அனுபவங்களுக்காக இந்த உலகத்திற்கு இந்த மனித உடலுக்குள்ளே வந்து அந்த பிரம்ம ஞானத்தை அனுபவிக்கிறதுக்காக நம்ம வந்திருக்கோம் மாஸ்டர்ஸ். இந்த பிரம்ம ஞானம் என்பது மேலே உலகங்களில் இருக்கும். ஆனால் இங்கே வந்த உடனே ஒரு இல்யூஷன், அதாவது மாயை அப்படின்றது இந்த பூலகத்தில் இருக்கும் இல்லையா? அதன் மூலம் பிரம்மம் அண்ணா என்ன, பரபிரம்மம் அண்ணா என்ன, ஆன்மா அண்ணா என்ன, ஞானம் அண்ணா என்ன, ஆன்ம ஞானம் அண்ணா என்ன, பிரம்ம ஞானம் என்ன என்ன, இந்த விஷயங்கள் எல்லாமே மறந்து ஒரு சாதாரணமான மனிதனாக நாம் வாழ்வதை ஆரம்பிப்போம். இந்த பிரம்ம ஞானம் என்பது திரும்பி நமக்கு ஞாபகம் வரணும் அப்படின்னா அதுக்கு முதலாவது படி தியானம். இந்த மனிதனுடைய வாழ்க்கையின் முக்கியமான குறிக்கோள் என்னன்னா, இந்த பிரம்ம தத்துவம், அதாவது பரபிரம்மம் அப்படின்னு சொல்லி இருக்கு இல்லையா, அது முழுமையாக அனுபவத்திற்கு கொண்டு வரணும். ஒரு சின்ன துளி தண்ணி வந்து பெரிய கடல் மூலமாக வந்திருக்கு. அந்த கடலில் இருக்கிற எல்லா குவாலிட்டிஸும் இந்த சின்ன துளியில் இருக்குது அப்படின்னு சொல்லி நாம் எப்போ தெரிஞ்சுக்கிறோமோ நாமே ஒரு பெரிய கடல், ஒரு ஓஷன் ஆயிடுறோம். அதுதான் இந்த முக்கியமான குறிக்கோள், இந்த வாழ்க்கையின் முக்கியமான குறிக்கோள். அதற்காக தினந்தோறும் தியானம் பண்ணணும். தினந்தோறும் தியானம் பண்ணாக்கா முதல்ல பிரம்ம ஞானம் என்ன அப்படின்னு சொல்லி புரிய வருது. அது புரிஞ்சதுக்கப்புறம் நாமே ஒரு பிரம்மம் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டு ஒரு படைப்பு, அதாவது எந்த செயல் செய்தாலும் அதெல்லாம் படைப்பு அப்படின்ட்டு தான் சொல்கிறோம். நீங்கள் எது க்ரியேட் பண்ணாலும் you are a creator. எந்த விஷயம் செய்தாலும் you are creating something. இப்போ நான் பேசிக்கொண்டு இருக்கேன், வார்த்தையை நான் க்ரியேட் பண்ணிகிட்டு இருக்கேன். I am a creator of words now. இப்போது அதே நான் ஏதாவது ஒரு மெயில் அனுப்பணும் அப்படின்னு சொல்லி டிராஃப்ட் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்க. I am a creator of mail. எனக்கு பசிக்குது அப்படின்னா ஒரு தோசை ஊற்றிக்கிறேன். I am a creator of dosa. இதே போல் எப்போ நம்ம அந்த பரபிரம்ம தத்துவத்தை நம்ம உணர்றோமோ, we will become the creator of பரபிரம்மம். இந்த பூ உலகம் இருக்குது, இந்த சூரிய உலகம் இருக்குது, சந்திர உலகம் இருக்குது, இந்த மில்கிவே கேலக்ஸி இருக்குது, ஆண்ட்ரோமீடியா கேலக்ஸி இருக்குது. எப்படி ஒரு தோசை ஊற்றினால் ஒரு கிரியேட்டர் அப்படின்னு சொல்கிறோமோ, ஒரு கேலக்ஸியை உருவாக்கலாம். எப்படி ஒரு தோசை ஊற்றணும் அப்படின்னா சும்மா அப்படி வந்துடுமா தோசை? தெரியணும் இல்லையா? அதுக்கு தான் அரிசி எவ்வளோ போடணும், பருப்பு எவ்வளோ போடணும், தண்ணி எவ்வளோ ஊற்றணும், சூடு எவ்வளோ இருக்கணும், அடுப்பு, இது எல்லாம் தெரிஞ்சால் தானே தோசை அப்படின்றது ஊற்ற முடியும். இது எல்லாமே தெரியாமல் சும்மா மாவு ஒன்று வச்சுக்கிட்டு இல்லை ஸ்டவ் ஒன்று வச்சுக்கிட்டு நீங்கள் ஊற்றுங்க அப்படின்னா ஊற்ற முடியுமா? முடியாது. இந்த ஞானம் என்பது இருக்கணும். அதே போல் பரபிரம்மம், அதாவது highest level of cosmic wisdom அப்படின்றது நமக்கு எப்போ அறிமுகமாயிடுமோ அப்போது you will be creator, the grand creator, Brahma அப்படின்னு சொல்லுவாங்க my dear masters. அப்போ என்ன செய்வாங்க, நீங்கள் எது நினைக்கிறீங்களோ அது உருவாக்கப்படும். எனக்கு ஒரு தனிப்பட்ட உலகம் வேணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா, இந்த மாதிரி உலகம், அந்த உலகத்தில் இந்த மாதிரி இருக்கணும், இந்த மாதிரி மனிதர்கள் இருக்கணும், இந்த மாதிரி விலங்குகள் இருக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சாக்கா அந்த உலகம் என்பது உருவாக்கப்படும். எப்படி உங்களுக்கு இந்த அளவுகள் எல்லாமே அரிசி, பருப்பு, தண்ணி எல்லாம் அளவுக்கு தெரிஞ்சால் ஒரு நல்லபடியான தோசை நீங்கள் பண்ணுறீங்களோ, அதே மாதிரி உங்களுக்கு இந்த ஞானம் எல்லாமே, படைப்புடைய ஞானம் எல்லாமே இருந்தாக்கா you are called as Brahma, my dear masters. அதுக்காக இந்த சின்ன ஆன்மா என்பது ஒரு யூனிவர்சல் சோல், அதாவது பரபிரம்மம் அப்படின்னு சொல்லி எப்போ நம்ம தெரிஞ்சுக்கிறோமோ, தென் நாம் ஒரு யூனிவர்ஸில் ஒரு தனிப்பட்ட ஸ்டேட் அப்படின்றது நாம் பார்க்க முடியும் மாஸ்டர்ஸ். இந்த ஞானம் எப்போ அறிமுகமாகுமோ, ஒரு செப்பரேட்டட்னஸ், நான் மட்டும் தனியாக அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கும் இல்லையா, அது போயிட்டு நானே எல்லாமே எனக்குள்ளேயே இருக்குது, எல்லாருக்குள்ளேயே இருக்கிறதும் ஒன்று தான், அதுவே எனக்குள்ளே இருக்குது. ஆனால் டிஃப்ரென்ஸ் என்ன அப்படின்னா, அந்த விஷயம் ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்லி மற்றவர்களுக்கு தெரியாது, ஆனால் நான் தெரிஞ்சுக்கிட்டேன், அவ்வளோதான் டிஃப்ரென்ஸ். இந்த உலகத்தில் எனக்கு எல்லாமே தெரியுது அப்படின்ற ஒரு நிலைமையும் இருக்கும், எனக்கு எதுவுமே தெரியாது அப்படின்ற நிலைமையும் இருக்கும். எல்லாருக்கூடையும் நான் தான் இருக்கேன், எனக்குள்ளே எல்லாரும் இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு அற்புதமான ஒரு பிரம்ம தத்துவம் அப்படின்றது தியானத்தின் மூலம் நம்ம பெற முடியும் மாஸ்டர்ஸ். எப்போ இந்த தியானம் என்பது நம்ம பண்ணுறோமோ, கொஞ்சம் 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 லேயர்ஸாக நம்ம சுற்றி உள்ள அந்த மாயை அப்படின்றது ஒன்று ஒன்றா பிரித்து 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 போகும்போது ஆட்டோமேட்டிக்காக மைண்டுக்கு இந்த அற்புதமான பிரம்ம தத்துவம் அப்படின்றது அனுபவத்திற்கு வரும் மாஸ்டர்ஸ். ஒரு சின்ன கதை இங்கே சொல்கிறேன். பிரம்ம தத்துவம் பெறணும் அப்படின்னா எப்படி அப்படின்னு சொல்லி, ஒரு பெரிய மகா ராணி இருப்பாங்க. அவங்க பல்லக்கியில் தெருவில் போயிட்டு இருப்பாங்க. ஒருத்தர் வந்து தியானம் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அந்த வழியில் போகும்போது அங்கே பக்கத்தில் இருக்கிறவங்கன்னு கேட்பாங்க அந்த மகாராணி, யார் அவர் அப்படின்னு சொல்லி. அவர் வந்து பிரம்ம ஞானி மேடம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பிரம்ம ஞானியா அப்படின்னு என்ன அப்படின்னா, பிரம்ம ஞானம் எல்லாமே அவங்களுக்கு தெரியுது, அது இருக்குது, அவர்கிட்ட பிரம்ம ஞானம் இருக்குது, அதுக்காக அந்த பிரம்ம ஞானி அப்படின்வாங்க. அப்போன்னா அந்த பிரம்ம ஞானம் எல்லாமே எடுத்துகிட்டு வந்துடுங்க, எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அவங்க போய் கேட்பாங்க, வேலைக்காரங்கள் எல்லாமே இருப்பாங்க இல்லையா, போயிட்டு இவங்களுக்கும் தெரியாது அவங்களுக்கும் தெரியாது. போயிட்டு, ஐயா மகாராணி அவர்கள் ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க, ஒன்று உங்ககிட்ட இருக்குதா இந்த பிரம்ம ஞானம் அப்படின்னு சொல்லி உங்ககிட்ட இருக்குதா, அது கொடுத்துருங்க, அது வேணுமா உங்களுக்கு, அவங்க என்ன வேணுமோ அது கொடுப்பாங்களோ அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஐயா அது யாருக்கும் கொடுக்க முடியாது, நீங்களே அது அனுபவத்திற்கு கொண்டு வரணும் அப்படின்னா புரியவே புரியாது. அப்போன்னா எப்படி அப்படின்னா, என்கிட்ட எதுவுமே இல்லை, பார்த்துக்கோங்க, ஏதாவது இருக்குது அப்படின்னா எடுத்துகிட்டு போங்க அப்படின்னுவாங்க. அதாவது இங்கே என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, பிரம்ம ஞானம் அப்படின்றது கண்ணுக்கு தெரியாத ஒரு விஷயம், யாருக்கும் கொடுக்கறதுக்கு வாய்ப்பில்லாத விஷயம். நாம் கஷ்டப்பட்டு தியானம் பண்ணி அனுபவபூர்வகமாக நாம் பெற வேண்டிய விஷயம். இது எப்படி இன்னொருத்தருக்கு கொடுக்க முடியும் அப்படின்னா, நம்முடைய அனுபவங்களை பகிர்ந்துக்கினால் ஆட்டோமேட்டிக்காக அந்த பிரம்ம ஞானம் அப்படின்றது இந்த மாதிரி ஒன்று இருக்குது அப்படின்ற விஷயம் நம்ம சொல்ல முடியும். ஆனால் அது முழுமையாக பெற வேண்டிய பொறுப்பு யாரது அப்படின்னா, எல்லாரும் தியானம் பண்ணி அது பெறணும். இது எல்லாம் ஒரு கம்ப்ளீட்டாக ஒரு மாயை. இருக்கா அப்படின்னா இருக்குது, இல்லையா அப்படின்னா இல்லை, எங்கே இருக்குது அப்படின்னா இங்கே இருக்குது, காமி அப்படின்னா தெரியாது. அந்த மாதிரி இருக்கும் my dear masters பிரம்ம ஞானம் அப்படின்றது. இந்த விஷயம் முழுமையாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும் அப்படின்னா ஒரு குரு என்பவர் வேணும். குரு அப்படின்னா யார் அப்படின்னா ஒரு கைடு. யாரெல்லாம் இந்த விஷயங்களை, இந்த மாயை அப்படின்ற நிறைய லேயர்ஸ் இருக்கும் இல்லையா, இது எல்லாமே பிரித்து உண்மையானது இதுதான் அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் தெரிஞ்சுப்பாங்களோ அவங்க தான் மாஸ்டர். அவங்க கூட நம்ம சத்சங்கம் பண்ணாக்கா ஆட்டோமேட்டிக்காக அவங்களுடைய அனுபவம் தான் நம்மளுக்கு சொல்லுவாங்க. அந்த அனுபவம் கேட்க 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 தியானம் பண்ண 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 நம்முடைய மாயை நமக்கு மேலே இருக்கும் அந்த லேயர்ஸ் எல்லாமே கிளியர் ஆக்கி நமக்கு அறிமுகமாகும்.
இந்த லேயர்ஸ் எல்லாமே போகணும் அப்படின்னா என்ன செய்யணும்? இங்கே 4 ஸ்டெப்ஸ் இருக்கும். ஒன்று வந்து ஸ்ரவணம். ஸ்ரவணம்னா கேட்குறது. ரெண்டாவது வந்து மனனம். மனனம் அப்படின்னா திரும்பி திரும்பி அந்த விஷயங்கள் எல்லாமே ஞாபகம் வச்சுக்கிட்டு உள்ள ஆராய்ச்சி பண்ணுறது, மனம் மற்றும் புத்தியின் மூலம் ஆராய்ச்சி பண்ணுறது. மூணாவது ஸ்டெப் வந்து நிதி தியாசனா. நிதி தியாசனா அப்படின்னா நமக்கு புரிஞ்சது எல்லாமே வாழ்க்கையில் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது, நடைமுறைப்படுத்துது. நான்காவது வந்து சாட்சாத்காரம். அது மாபெரும் அனுபவமாக நம்ம வாழ்க்கையில் நமக்கு கிடைத்து முன்னேற்றம் என்பது கிடைக்கும் மாஸ்டர்ஸ். இதுதான் பிரம்ம ஞானம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பிரம்ம ஞானம் எப்போ நமக்கு கிடைக்குமோ ஆட்டோமேட்டிக்காக நம்முடைய பார்வையே மாறிடும். பார்வை மாறி இருக்கு அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு எப்படி தெரியுது? அட்டாச்மெண்ட்ஸ் எல்லாமே போயிடும். நீங்கள் இருந்தால் தான் என்னுடைய வாழ்க்கை, இந்த பொருள் இருந்தால் நான் ஆனந்தமாக இருப்பேன். ஐயோ இந்த ஊரில் நான் இருப்பேன் அப்படின்னா என்னால் முடியாது, இந்த ஊரில் மட்டும் நான் இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி ஹேட்ரேட், அந்த விஷயங்கள் எல்லாமே போயிடும். அட்டாச்மெண்ட்ஸ் எல்லாமே போகும். நெகட்டிவ் எமோஷன்ஸ் எல்லாமே கட் ஆகிடும். ஆசைகள் எல்லாமே போயிட்டு தேவைகள் மட்டுமே இருக்கும். அகம் அப்படின்றது, அதாவது ஈகோ, அது எல்லாமே போயிடும். போயிடும் அப்படின்னா எங்கே போகும்? அது இல்லை அப்படின்ற விஷயம் நம்மளுக்கு அறிமுகமாகும். எல்லா மனிதர்களுக்குள்ளே இருக்கிற ஒரே ஒரு பொருள் ஆன்ம பொருள், அதுவும் எனக்கிட்ட தான் இருக்குது. எனக்கு ஒரு ரியலைசேஷன் வந்திருக்கு, மற்றவர்களுக்கு வரல. அதாவது நான் கிரேட் கிடையாது, அவங்களுக்கு கிரேட் கிடையாதா அப்படின்ற ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வருது. அந்த அண்டர்ஸ்டாண்டிங் வந்த உடனே ஈகோ அப்படின்றது போயிடும். இங்கே என்ன ஃபைனலாக நம்மக்கிட்ட இருக்கோம் அப்படின்னா ஒரு அன்கண்டிஷ்னல் லவ். அது என்ன அப்படின்னா, நீங்கள் எப்படி இருக்கிறீங்களோ அப்படியே இருங்க, நான் இன்டர்ஃபியர் ஆக மாட்டேன். ஆனால் நான் வந்து உங்களுக்கு சொல்ல வேண்டியது எல்லாமே சொல்கிறேன், என்னுடைய அனுபவங்களை நான் பகிர்ந்துக்கிறேன். எதுக்காக பகிர்ந்துக்கிறேன்? உங்களுக்கு ஆன்மானுபவம் வர வேண்டும், அதற்காக என்னுடைய அனுபவம் உங்களுக்கு பகிர்ந்துக்கிறேன். அதை எடுத்துக்கிட்டு நீங்கள் நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி மனதில் ஒரு நல்ல எண்ணம் இருக்கணும். அதுதான் அன்கண்டிஷ்னல் லவ், வேறு எதுவுமே கிடையாது my dear masters. அப்புறம் கம்பேஷன், இந்த குவாலிட்டியும் வந்துடும். பிரம்ம ஞானம் யாருக்கெல்லாமே இருக்குமோ, ஒவ்வொரு மனிதனாகட்டும், ஒவ்வொரு விலங்காகட்டும், ஒவ்வொரு ஆன்மா ஆகட்டும், எதுக்காக வந்திருக்காங்க அப்படின்ற முழு அண்டர்ஸ்டாண்டிங், காரிய காரண சம்பந்தம் எல்லாமே தெரியும் அவருக்கு. அதுக்காக எல்லாருக்குமே ஒரு தனிப்பட்ட மதிப்பு அப்படின்றது கொடுப்பாங்க. மதிப்பு கொடுக்கும்போது நீயும் நானும் ஒன்று தான், நீ சிறியவன் நான் பெரியவன் கிடையாது, எல்லாரும் ஒன்று தான் அப்படின்ற மாதிரி இருக்கும்போது கம்பேஷன் அப்படின்றது ஆட்டோமேட்டிக்காக வருது. நான் ஒரு XYZ ஸ்டேஜில் இருக்கேன், நீங்கள் ABC அப்படின்ற ஸ்டேட்டில் இருக்கேன். அதுக்காக கம்பேஷன் அப்படின்னா என்ன? ஓகே, நீ ABC pass ஆகிட்டீங்க அப்படின்னா நான் DEF அப்படின்ற விஷயம் நான் சொல்கிறதுக்கு ரெடியாக இருக்கேன், வாப்பா உட்காரு அப்படின்னு சொல்லி ரெடியாக இருப்பாங்க. அதுதான் கம்பேஷன், அவ்வளோதான். இந்த விஷயங்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஆல்ரெடி நமக்கு கொடுத்துருக்காங்க பிரம்ம ஞானம் எல்லாமே. கிருஷ்ணர், ஆதிசங்கரர் இவங்க எல்லாமே நிறையா விஷயங்கள் எல்லாமே சொல்லியிருக்காங்க. பகவத்கீதை எல்லாமே பிரம்ம ஞானம் தான். ஆதிசங்கரர் என்ன கொடுத்துருக்காங்க? பிரம்மசூத்திரங்கள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுதான் பிரம்மசூத்திராஸ், பிரம்மசூத்திரங்கள் அப்படின்னு சொல்லி இந்த புத்தகம். My dear masters, இவ்வளோ பெருசாக இருக்குது புக்கு. இந்த புத்தகம் வாசிங்க அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு மெசேஜ் கொடுத்தாரு பத்ரிஜி. ஸோ இந்த மாதிரி புத்தகங்கள் எல்லாமே வாசித்தால் பிரம்ம ஞானம் அப்படின்றது விரிவாக நம்மளுக்கு கிடைக்கும் மாஸ்டர்ஸ். அதுக்காக எல்லோரும் தியானம், சுவாத்தியாயம், சத்சங்கம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு வணக்கம் masters. Thank you very much.